Sunday special அன்னைக்கு இன்றைக்கி அம்மா என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் சில்லிக்காக நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம இந்த மசாலாவை போடணும். இந்த மசாலா நாங்கள் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம். அது எங்கள் அத்தை சொன்னாங்க நல்லாயிருக்கும்ட்டு. இதோட நம்ம தயிர், மசாலா, எலுமிச்சம்பழம் சேர்த்தாலே போதும். நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் வந்து சிக்கன் ரெஸ்ட் எடுக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த குழம்புக்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு வேணும் சோம்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஹோம்மேட் சிக்கன் மசாலா தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சு நம்ம ஜாரில் அரைச்சிடலாம். இதோட நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட சிக்கன் சேர்த்து வணக்கிடலாம். சிக்கன் நல்லா வணங்கினா தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதோட மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி இலக்கி அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவையான அளவு உப்பு. குக்கருக்கு குக்கர் மூடி போடாமல் தட்டிலே மூடி வச்சு தான் வேக வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சில்லி எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம ரெஸ்ட் எடுக்க வச்ச சிக்கனை தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். சிக்கன் போட்டுடலாம்.
இப்போ தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிக்கன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாருக்கும் பரிமாறலாம். சாப்பாடு, சிக்கன் குழம்பு, ஃப்ரைடு சிக்கன். இதோட நம்ம வெங்காயமும் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில்.